செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம உடம்ப குளிர்ச்சி படுத்தக்கூடிய அளவில் ஒரு சாப்பாடு ரெடி பண்ண போகிறோம். கம்பு தான். இந்த கம்பை என்ன செய்யணும், நல்லா கழுவி 3-4 தடவை கழுவி எடுத்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் நைட்டில் நல்லா ஊற வச்சிடணும். 1/4 மணி நேரம் ஊறுனா போதும். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலில் நல்லா கொட்டிட்டு நல்லா உதிரி உதிரி உதிரியாக உடச்சி வச்சுக்கிறணும், கட்டி இல்லாமல். மண் சட்டியில் வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் இரட்டிப்பு நம்மளுக்கு வந்து ஒரு சத்து கிடைக்கும். அந்த மண் பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கிறணும். இது நல்லா கம்பை வந்து பொல பொலன்னு ஒதுத்தி வச்சுருக்கிறத அதில் கொட்டணும். கொட்டி கிண்ட போகும்போது கட்டி படுங்க. கட்டி படாத அளவில் நம்ம கொட்டி கிண்டணும். இதை அதை நைட்டை வந்து மூடி வச்சிடணுங்க. அடுத்த நாள் காலையில் இப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா அல்வா கட்டி மாதிரி வருங்க. இந்த லெவலில் இருக்கும். இதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கஞ்சி மாதிரி குடிக்கிறதுக்கு நான் வந்து தயிர் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து மோராக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த மோரை வந்து இதில் தூக்கி ஊற்றி அப்படியே கிளறணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்பவே சத்தான ஒரு உணவு, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு உணவு தான் இந்த கம்மங்கூழ். நம்ம முன்னோர்கள்லாம் பயன்படுத்தி தெரியாமலாம் பயன்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ ஆனால் நிறையா பேர் நம்ம வந்து இந்த தானியத்துக்கு மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மோரை ஊற்றி அப்படியே நல்லா கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு இன்னும் தண்ணி வேணும் அப்படின்னா நான் வந்து நீரார் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அது வடித்த தண்ணி, மொதல் நாள் வடித்த தண்ணியை ஊற்றி அந்த சோற்றுல தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு பேர் தான் நீரார் தண்ணி. அதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் ஊற்றி நல்லா கிளறிட்டு இதுக்கு தொட்டுக்கிற வந்து ஒரு வத்தை வந்து வறுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு மேலே வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு குடிச்சிருக்கேன். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்களும் வந்து வாரத்தில் 2 முறை இந்த வெயில் நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் நம்ம தானிய வகைகளை செஞ்சு கொடுத்து உடல் நலத்தை பாதுகாத்துக்கிறங்க. நன்றி.